கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். 1 பேதுரு 4வது அதிகாரம் 9வது வசனம். இவ்வசனம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு வெளிப்படுத்துவதாவது, உங்களிடத்தில் இருப்பதை மற்றவர்கள் கேட்டால் இல்லை என்று சொல்லுங்கள் அல்லது தருகின்றேன் என்று சொல்லுங்கள். எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால், ஒரு சிலர் தங்களிடத்தில் உள்ளதை தரக்கூடாது என்பதற்காக எதை எதையோ சொல்ல முயற்சித்து கடைசியாக பாவம் என்ற பொய்யை சொல்லிவிடுகிறார்கள். அப்படி கொடுக்க மனம் வந்து விட்டாலும் முறுமுறுத்து கொண்டே கொடுப்பார்கள். தப்பாக நினைத்து கொள்ளாதீர்கள். உங்களை சொல்லவில்லை, யாரோ ஒரு சிலரை பற்றி தான் சொல்லுகின்றேன். அந்த ஒரு சிலராகிய கிறிஸ்தவர்களே, நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமென்றால் எல்லாரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரோடு ஒருவர் அன்பாக மட்டுமல்ல, உதவி செய்பவர்களாகவும் வாழ வேண்டும். ஆமேன்.